அடையாள உறுப்பினர் அட்டையை சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் நன்றி. இப்பொழுது நமது மாவட்ட கழக செயலாளரும்
இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கட்சியிலிருந்து விலகி இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு தங்களை இணைத்துள்ள தெற்கு ஒன்றியத்தினுடைய பட்டியல் இனத்தினுடைய அணியினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி திரு கருணாகரன் அவர்களே, கௌதம் அவர்களே, அன்வர் அவர்களே, அன்பு அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, இந்த சிறப்பான நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த நல்லதொரு விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களே, இந்த இயக்கத்தின் ஆணிவேராக இருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய தொண்டர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிகலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய செய்யூர் ஊராட்சியில் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய மறைந்த மனித புனிதவதி மாணிக்க தலைவி, பெண் வர்க்கத்தை காப்பாற்றிய தலைவி, தமிழகத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் முதலமைச்சர், இந்தியாவிலே பெண் முதல் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை இன்றைக்கு பெண் வர்க்கத்துக்கே கொடுத்து இன்றைக்கு பெண் வர்க்கத்துக்கே ஒரு பெருமை சேர்த்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மானுடைய 77வது பிறந்தநாள் விழா. இன்றைக்கு இந்த பிறந்தநாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற விழா, நான் கூட ஒரு சின்ன சாதாரணமாக செய்யூர் கிராமத்தில் நடக்குது, கொடியேற்று விழா நடக்குது, நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற விழா சிறிய நிகழ்ச்சியாக இருக்கும் என்று தான் நான் நினச்சி வந்தேன். ஆனால் இது ஒரு பொதுக்கூட்டமாகவே நம்ம நடத்திட்டு இருக்கலாம்.
ஒன்றியம் சொல்லியிருந்தாருன்னா தனியே போடூரில் நடத்துகிற பொதுக்கூட்டத்தை நம்ம செய்யூரில் நடத்திட்டு இருக்கலாம். அந்த அளவிற்கு செய்யூர் கிராமத்தில் மிக சிறப்பாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சகோதரிகள்லாம் பெண்கள் எல்லாம் அம்மானுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடணும் சொல்லிட்டு எல்லோரும் வந்து யாரும் எழுந்து கூட போகல. நானும் பார்க்குறேன், பேர்லாம் படிச்சிருந்தேன். எல்லா பொதுக்கூட்டத்தில் போய் பேர் படிக்க ஆரம்பித்தாவே ஒருத்தராக எழுந்து போய்க்கினே இருப்பாங்க. இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எல்லாரும் பேரும் படிச்சுன்னுக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட எழுந்து போகல. அதுலேயும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிங்க வந்து உக்காந்துக்கிறாங்க. ஒருத்தரும் கூட அறியாதவங்க யாருமே இல்லை, எல்லாமே பாட்டிங்க தான். இந்த பக்கம் திரும்பினாலும் பாட்டிங்க, இந்த பக்கம் திரும்பினாலும் பாட்டிங்க. ஆனால் பாட்டிங்களுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. என்னன்னு சொன்னால், பாட்டி என்றாலே ஞாபகத்துக்கு வரது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு சொன்னால் பாட்டிங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரும். ஒரு முறை எம்ஜிஆர் என்ன பண்ணாராம், ராமாவரம் தோட்டத்தில் இருந்த வீட்டு உள்ளே இருந்தாராம். ஒரு பாட்டி ராமாவரம் தோட்டத்துக்கு போச்சான். அங்கே இருக்கிற உதவியாளர் கேட்டிருக்கிறார், என்னங்க என்ன பாட்டி வந்துக்கிறீங்க? இல்லை, என் மகன் ராமச்சந்திரனை பார்க்கணும், எம்ஜிஆரை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே இருக்கிறாரு, என்ன சொல்லுங்கன்னு கேட்டுக்கிறார். இல்லை, எங்கள் மகன் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறானா, சினிமாவில் சம்பாதிச்ச சொத்துலாம் வந்து இந்த அரசியல் கட்சி கட்சின்னு கடன்காரன் ஆயிட்டாராம், பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாராம், அதனால நான் சேமிச்சு வச்சுட்ட பணத்தை எடுத்துன்னு வந்துக்கிறேன், என் மகன் கையில் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். நான் சொன்ன உடனே அந்த உதவியாளர் என்ன பண்ணாரா, கொஞ்சம் இருது, நான் தலைவர் உள்ளே இருக்கிறாரு போய் சொல்கிறேன். நான் சொன்ன உடனே நேராக உள்ளே போய் இந்த மாதிரி ஒரு பாட்டி உனக்கு சேமிச்சு வச்ச பணம், சிறுவாடைன்னு வாங்க நம்ம ஊர்லலாம், இப்போ சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து வந்துக்கிறான், நீ கடங்காரன் ஆயிட்டியான், கட்சி நடத்தத்தில் கடங்காரன் ஆயிட்டுக்கிறேன்னு சொல்கிறேன், அதனால் என் மகனுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்துக்கிறேன்னு அந்த பாட்டி வந்தான்னு உடனே ஓடோடி வெளியே வந்தாராம் எம்ஜிஆர். வந்தோடனே பாட்டி வந்து வந்தால் தெரியும்ல எம்ஜிஆர், வந்தவொடனே கட்டி சேர்த்து அனுப்பிச்சார். எம்ஜிஆருக்கு பாட்டின்னா ரொம்ப பிரியம். அப்படியே சேர்த்து வர கட்டி அணைச்சி என்ன வந்து இருக்கேன்னு கேட்டோடனே அந்த அம்மா முந்தானியில் இந்த பணத்தை எடுத்து கையில் கொடுத்துருக்குறாங்க. இந்தாப்பா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறியாம, எல்லாம் பேசிக்கிறாங்க, எம்ஜிஆர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு, கடன் பட்டுட்டாருன்னு, நான் சேமிச்சு வச்சேன்பா, இது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கப்பா, பயன்படுத்திக்கப்பா. அப்போ தான் எம்ஜிஆர் சொல்கிறாரு, பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரும்போதே உள்ள ஒரு 2 கட்டு எடுத்து வந்துக்கிறான். 2 கட்டு அந்த அம்மா மடியில் வச்சு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு.
ஆக அப்பேற்பட்ட தலைவன் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதனால தான் பாட்டிங்க இன்றைக்கும் கூட ரெட்டாலிக்கு ஓட்டு போகிறோம். மிஷினில் போனால் நேராக போய் மிஷினில் போய் நின்ன உடனே அவன் கேட்பான், அந்த அதிகாரி கேட்பான், ஆமாம் ஒரு ஏஜென்ட்டெல்லாம் இல்லை இல்லைப்பா ஏஜென்ட்டை நீங்களாம் கிட்ட போகாதீங்க, அந்த பாட்டி கிட்ட கேட்குறோம், அந்த பாட்டி யாருக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்கிறோம். பாட்டி நான் எங்கே ஓட்டு என்ன போட போகிற ஓட்டுன்னா என்ன போட போறியா? ரெட்டேலிக்கு தான். இன்னைக்கு இருக்கிற பாட்டிங்க வாயிலெல்லாம் வந்து ரெட்டால தான் வரும், சூரியன்ற வார்த்தையே வரல, வாயில வராது. இன்றைக்கும் நம்முடைய பாட்டிகள் எல்லாம் இரட்டலை சின்னத்திற்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் மட்டும் வாக்களிக்கலையான்னு சகோதரிங்க கேட்கக்கூடாது. இன்றைக்கு சகோதரிகள் எல்லாம் அதிமுகவுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கிற கால, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சி தலைவி அம்மா காலம் வரை இன்றைக்கு அதிமுகவுக்கு அதிகமாக வாக்களிக்கக்கூடியவர்களும் சகோதரிகள் தான். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி தந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை இந்த குக்கிராமத்தில் ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய இலக்கியனுடைய செயலாளர், கிளைக்கழகத்துடைய செயலாளர் அன்பு தம்பி பெருமாள் அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் முறையிலும் மாவட்ட கழக செயலாளர் முறையிலும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் கைத்தட்டுங்க அவருக்கு. அவருக்கு உறுதுணையாக இந்த நிகழ்ச்சியை சீருடன் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞனுடைய செயலாளர் தம்பி பிரசாந்த் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் புரட்சித் தலைவி அம்மானுடைய 77வது பிறந்தநாள் விழா. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிறந்தது எங்கே என்று சொன்னால் நம்ம மைசூர் மாவட்டம், கர்நாடகா மாநிலத்தில் மைசூர் மாவட்டத்தில் மண்டியாவுக்கு பக்கத்தில் கோலகேட் என்ற ஒரு கிராமத்தில் அம்மா அவர்கள் ஜெயராமன் வேதவள்ளி ரெண்டு பேருக்கு மகளாக, ரெண்டாவது மகளாக புரட்சித் தலைவி அம்மா பிறந்தார்கள். பிறந்து அம்மா அவர்கள் ரெண்டு வயசு இருக்கும்போதே தன்னுடைய தந்தை இறந்து போகிறார். உடனே அம்மா அவர்கள் பெங்களூர் பிஷப் காட்டன் பள்ளியிலே படிக்கின்றார்கள். அதற்கு பிறகு சென்னையிலே சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டிலே அம்மா அவர்கள் படிக்கிறார்கள். படிக்கிற காலத்திலே அம்மா அவர்கள் முதல் மாணவியாக திகழ்ந்தவர் புரட்சித் தலைவி அம்மா. அறிவாற்றல் மிக்கவர். இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட 4ஆம் வகுப்பு தான் படித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு மலையாளம் தெரியும், தமிழ் தெரியும். மலையாளம் கூட அவருக்கு தெரியாது, அவருக்கு தமிழ் தான் தெரியும். அவர் சிறிய வயசுல கண்டியிலேருந்து இங்கே வந்துட்டார். ஆனால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு 6 மொழி தெரியும். இன்றைக்கு பாரத பிரதமராக இருக்கிற கூடியவர்களுக்கு கூட அந்த 6 மொழி தெரியாது. இந்த இந்திய தேசத்தை ஆளுகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு கூட 6 மொழி தெரியாது. ஆனால் 6 மொழியில பேசக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரே தலைவி இந்திய துணைக்கண்டத்திலே இதய தெய்வம் புரட்சி தலைவி மட்டும்தான். தென்னிந்திய மொழி 4 மொழி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், 4 மொழியும் பேசுவாங்க. தென்னிந்திய மொழி 4 மொழியும் பேசுவாங்க. அதற்கு மேலாக வட இந்தியாவில் பேசக்கூடிய பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய இந்தியிலும் பேசுவாங்க. ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவாங்க. பாராளுமன்றத்திலே மேல் சபை, ராஜ்யசபை உறுப்பினராக சென்று அங்கே ஆங்கிலத்திலே பெண்ணின் பெருமையை பற்றி மிக அழகாக பேசியவர் புரட்சித் தலைவி அம்மா. அப்போதுதான் இந்திரா காந்தி, பாரத பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி பாராட்டினாங்க பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய. சட்டமன்றத்தில் கூட ஆங்கிலத்திலே எந்த சட்டமன்ற உறுப்பினராக பேசினாலும் அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பதில் சொல்வார், உடனே அந்த பதில் சொல்வார். இங்க நம்முடைய கர்நாடகா பார்டரில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு பார்டரில் இருக்கக்கூடிய ஒசூர் அந்த சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத்னு காங்கிரஸ்காரர், அந்த சட்டமன்ற உறுப்பினர் கன்னடத்தில் பேசுவார், தமிழ் வராது சட்டமன்றத்தில். நம்முடைய மந்திரிங்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, உடனே அம்மா எழுந்து கன்னடத்தில் பதில் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. பெண்களுடைய வர்க்கத்திற்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா. தொட்டில் குழந்தை திட்டம், மகப்பேறு உதவி திட்டம், முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்கள். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வறிய நிலையில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் இந்த விலையில்லா ஆடுகள் வழங்கும் திட்டம், விலையில்லா கறவை மாடுகள் திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை நம்மளுக்கு வாரி வாரி கொடுத்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. இன்றைக்கு அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்கள் கொடுத்தார்களோ, தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். இன்றைக்கு பெண்களுக்கு, உழைக்கும் மகளிருக்கு மானிய விலையிலே ஸ்கூட்டி வழங்கும் திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள்.
விலையில்லா கறவை மாடுகள் வழங்கும் திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை எல்லாம் நிறுத்திவிட்டார். அம்மா அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, ஏழை எளிய மக்களை நாம் கைகூப்பி விட வேண்டும் என்று என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார்களோ அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு நிறுத்தியிருக்கிறார். நம்முடைய அன்பு தம்பி நம்முடைய மோச சார் கூட பேசினார். தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து அப்பா அப்பான்றான், எவன் தான் சொல்றான்னு தெரியல இந்த அப்பா அப்பா. நான் காதில் கேட்கல. அவங்க அப்பனையே அப்பன்னு சொன்னது கிடையாது ஸ்டாலின். கருணாநிதி அவங்க அப்பன், அப்பான்னு தானே கூப்பிடணும், அவரு தலைவர்னு. கருணாநிதி தலைவரான் மு.க. ஸ்டாலின். அதே போல் இன்றைக்கு மு.க. ஸ்டாலினுக்கு புள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு அப்பன் தானே மு.க. ஸ்டாலின், ஆனால் தலைவரான். எப்படி ஏமாத்துறானுங்க பாரு. மக்களை ஏமாத்துற கை தேர்ந்த கட்சி திமுக. அப்பா இல்லை, அவர் கப்சா. இன்னைக்கு எல்லாம் கப்சா விட்டுங்கிறார். ஒரு பக்கம் சமூக நீதி, ஒரு பக்கம் திராவிட மாடல், இப்போ மும்மொழி கொள்கை. மக்களை திசை திருப்ப, இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்கணும். ஏழை எளிய மக்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செய்த திட்டங்கள், புரட்சித் தலைவர் அம்மானுடைய திட்டங்கள்லாம் கொடுக்கணும் என்ற எண்ணமே இல்லை மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு நம்ம எல்லாம் கடன்காரனாக்கி வச்சுக்கிறார். என்னன்னு சொன்னா, நாடு சுதந்திரம் அடைஞ்சு 1947 நாடு சுதந்திரம் அடைந்து அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக 2021 ஆட்சி விட்டு போகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் என்ன கடன் சொன்னால் 4 லட்சம் கோடி கடன். எப்போ 47 சுதந்திரம் அடைந்த நாள் முதல் இன்று வரை 4 லட்சம் கோடி தான் கடன். கருணாநிதி ஆட்சிக்கு வந்துக்கிறாரு, அம்மா ஆட்சிக்கு வந்துக்கிறாரு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துக்கிறாரு. எல்லோரும் இவ்வளோ ஆண்டு காலத்தில் 4 லட்சம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன். ஆனால் மு.க. ஸ்டாலின் 2021 பதவியேற்றதுக்கு பின்னால் இன்றைக்கு 4 வருஷம் ஆகுது. ஆக போகுது 4 வருஷம். நாங்கள் இப்போ தான் சட்டமன்றத்துக்கு போக போகிறோம். இன்னும் 4 வருஷம் நிறைவாகல. ஆனால் இந்த 4 வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி, அப்போ 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டினுடைய கடன் 8 லட்சம் கோடி. 1940 சுதந்திரம் அடைஞ்ச நாள்லேருந்து 1947 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 70 வருஷம் நம்ம வந்து வாங்கினது என்னடான்னு சொன்னால் 4 லட்சம் கோடி தான். ஆனால் இன்னைக்கு 4 வருஷத்தில் 4 லட்சம் கோடி எங்கடா போச்சுன்னா, கடன் எங்கே போச்சு சார்? அதுதான் கேட்கணும் நம்ம. கடன் வாங்கிய 4 லட்சம் கோடி எங்கே சார் ஸ்டாலின் சார், எங்கே சார் ஸ்டாலின் சார் தான் கேட்கணும். 4 லட்சம் கோடி. எந்த ஒரு திட்டமும் இல்லை தமிழ்நாட்டில். நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5586 ஏரி குளங்கள், 5586 ஏரி குளங்களை தூர்வாரியவர் நம்முடைய எடப்பாடியார். ஒரே ஆண்டிலே 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தவர் அண்ணன் எடப்பாடியார். இன்றைக்கு 4 வருஷம் ஆகுது, ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வர முடியல மு க ஸ்டாலினால. இன்றைக்கு நம்முடைய வேலூர் மாவட்டமாக இருந்தது, இன்னைக்கு 3 மாவட்டமாக நம்மளுக்கு பிரித்து கொடுத்தவர் எடப்பாடியார். அதிலும் நம்மளுக்கு ராணிப்பேட்டைக்கு போக வேண்டிய அந்த கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போக வேண்டியது அரக்கோணத்துக்கே கொடுத்தவர் எடப்பாடியார். ராணிப்பேட்டைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கணும். இன்னைக்கு வந்து 4 வருஷம் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரல. ஆக எந்த திட்டமும் இன்றைக்கு நாட்டு மக்களுக்காக கொண்டு வரவில்லை. இன்றைக்கு மு க ஸ்டாலின் இன்றைக்கு அவன் குடும்பத்தை வைத்து இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் முடிவெடுத்துட்டாங்க, தெரியாதனமா ஓட்டு போட்டுட்டா திமுகக்கு, மு க ஸ்டாலினுக்கு, அவரை வீட்டுக்கு அனுப்பணும், சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பணும், எப்படா தேர்தல் வரும்னு பார்த்துங்கிறாங்க. தேர்தல் வந்தால் ரெட்டலைக்கு போட்டு குவிச்சு போடும். திமுக டெபாசிட்டே வாங்காது. அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் மிக கடும் அதிருப்தியாக இருக்காங்க. மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்ந்து போச்சு, கட்டுமான பொருள் விலைவாசி உயர்ந்து போச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு. அதுக்கு மேலே எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள். ஸ்கூல் பின்னாடி போதைப் பொருள் விற்கிறான், கஞ்சா விற்கிறான். இந்த பக்கம் போனால் ஹாஸ்பிட்டல் பக்கம் கஞ்சா விற்கிறான், போதைப் பொருள். 2000 கோடிக்கு போதைப் பொருள் கடத்துறான். திமுகனுடைய மாவட்ட அயலகனுடைய துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் ஜெயிலில் இருக்கிறான். திமுகனுடைய மாவட்ட அயலகனுடைய துணை அமைப்பாளர் 2000 கோடிக்கு பெத்த பெட்டமைன் என்ற ஒரு போதைப் பொருள். அந்த போதைப் பொருள் வந்து சும்மா நகத்தில் வச்சு அது முகந்தாவே 24 மணி நேரம் பையன் ஏந்துக்க மாட்டான். அப்படியாப்பட்ட போதை வஸ்து. 1 கிலோ தங்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 லட்சம் தான் போகும். ஆனால் அந்த பெத்தம்பெட்டமைன் என்ற போதைப் பொருள் 1 கிலோ எவ்வளோ தெரியுமா? 1.75 கோடி. அப்பேற்பட்ட போதைப் பொருளை இன்றைக்கு திமுக காரன் கடத்துறான். எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா அடிக்கிறான், வழிப்பறி பண்றான், கொலை பண்றான். தினந்தோறும் பத்திரிகை பாருங்க, டிவியை திறந்து பாருங்க, தினந்தோறும் கொலை கொள்ளை. எல்லாம் மனுஷனெல்லாம் ஆடு மாடு வெட்டுற மாதிரி வெட்டுறான். நீதிமன்றத்தில் வெட்டுறான், ஹாஸ்பிட்டலில் வெட்டுறான், போலீஸ் ஸ்டேஷனில் வெட்டுறான். நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு. அதுக்கும் ஒன்று நீங்கள் கேவலம்.
6 வயது சிறுமி முதல் 60 வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் பண்றான். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார்கள். பெண்கள் பாதுகாப்பாக இந்த சமூகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் 241 அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. ஆனா இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தையை ஒரு சிறுவன் 15 வயசு பையன் வந்து பலாத்காரம் பண்றான். அதுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாருன்னா, அந்த குழந்தை வந்து அவன் பேர்ல வந்து காரி முடிஞ்சிச்சு முகத்துல, அதனால அவன் பண்ணான்னு சொல்றேன். இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட இது மாதிரி ஒரு கேடுகட்ட பதிலை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேலியே பயிர் மேய்து. இன்றைக்கு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் இன்றைக்கு சிறு மாணவிகள் எல்லாம் கெடுக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியிலே 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, அந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து மூன்று ஆசிரியர்கள் பண்ணி அதை வந்து அந்த பொண்ணை கர்ப்பிணியாக்கி இருக்கிறார். கேடுகட்ட ஆட்சி, வேலிய பயிர் மீது. காவல்துறையில உயர் அதிகாரி, போக்குவரத்து துறையுடைய டெப்டி கமிஷனர் மகேஷ் என்று சொல்லக்கூடிய உயர் பெண் காவலரை பாலியல் சீண்டல் செய்கிறார். எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நிலவி கொண்டிருக்கிறது. எப்போதெல்லாம் அதிமுக ஆட்சி வருகிறதோ அப்போதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு, இந்த நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் செய்யூர் என்று என்றைக்கும் நான் 2006 சட்டமன்ற தேர்தல், 4 சட்டமன்ற தேர்தல் நின்றுக்கிறேன். இது வரைக்கும் 4 சட்டமன்ற தேர்தலிலும் செய்யூர் ஊராட்சி வாக்குச்சாவடி எடுக்கிற போது எல்லாமே ரெட்டலைக்கு தான் அதிகமாக ஓட்டு. அதனால எப்பவுமே நம்முடைய செய்யூர் ஊராட்சி அதிமுகவுடைய கோட்டை. அதனால்தான் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய வாயில்லா ஜீவன்களுக்கு இன்றைக்கு நம்ம கால்நடை மருந்தகம் இன்றைக்கு நம்ம ஒரு கட்டடம் கட்டி இன்றைக்கு நாம் திறந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த சாலை நம்முடைய மோசூர் சாலை, மோசூர்லேருந்து நம்முடைய நகரிக்குப்பம் வரை செல்கின்ற சாலை நடுநடுவில் ஊரக சாலையாக இருந்துச்சு.
அதை நெடுஞ்சாலைத்துறை சாலையாக இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டு இன்றைக்கு சாலை சீரமைக்கப்பட்டிருக்கிறது. நகரிக்குப்பத்திலே உங்களுக்கு மேம்பாலம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய aiadmk ஆட்சியிலே உங்களுக்கு இந்த கிராமத்திற்கு வந்திருக்கிறது. நெல் கொள்முதல் நிலையம், இப்போ நெல் கொள்முதல் நிலையம்னா இல்லை, நம்ம aiadmk ஆட்சியில் விவசாயிகள் எங்கெங்கே நெல் கொள்முதல் கேட்டாங்களோ அங்கெல்லாம் நெல் கொள்முதல் நிலையத்தை கொடுத்தோம். செய்யூரில் கூட ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் விளைவிக்கப்படுகின்ற அந்த நெல்லை இன்றைக்கு அரசு கொள்முதல் செய்வதற்கு கொள்முதல் நிலையங்கள் இன்றைக்கு திறக்கப்படவில்லை. ஆக அது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த மோசூர் LC 28 என்று சொல்லிக் கொள்ளுகிற அந்த கேட், அது விரைவிலே உங்களுக்கு சுரங்கப்பாதை பணி துவங்க இருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்றைய தினம் நீங்கள் கடந்த 10 வருட 10 நாட்களுக்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்திற்கு பின்னால் இன்றைக்கு அதிகாரிகள் எல்லாம் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே உங்களுக்கு சுரங்கப்பாதை பணி துவங்க இருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு நீங்கள் ஆதரவு தந்த, வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களில் ஒருவனாக, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் தொண்டனாக நாங்கள் இருப்போம். உங்களுக்காக நாங்கள் உழைப்போம். தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரும் எந்த தேர்தலாக இருந்தாலும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக செய்யூர் ஊராட்சி சார்பாக நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நலத்திட்ட வழங்கிக் கொண்டு அனைவரும் கரகோஷம். அடுத்தபடியாக விஜய் சத்யா. நமது செய்யூர் ஊராட்சியின் கிரிக்கெட் டீம் சார்பாக நமது மாவட்ட கழக செயலாளருக்கு கதரடையை பொன்னாடையாக அளிக்கின்றனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.